Hello friends, welcome to மேட்டூர்பொண்ணு. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி எங்கள் ஊரில் மழை பெஞ்சுது. உங்கள் ஊரில் யார் ஊரில் எந்த எந்த ஊரில் மழை பெஞ்சுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் நாங்கள் சுற்றி இருக்கிற எங்களை அவங்க எல்லாம் வாடகைக்கு இருக்கிறவங்க தான், எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ் தான். நான் இருக்கிற சுற்றி எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். இந்த பக்கம் துணி துவைக்கிற கல், நான் குளிச்சுட்டு துண்டு போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் துணி துவைக்கிற கல். நான் அப்போ வீடு வ வலிச்சுன்னா அதனால் துவைச்சிட்டு அப்படி போட்டு வலிச்சிட்டு மாப்பை நல்லா கழுவி புழிஞ்சி போட்டாச்சு. இது என்ட்ரன்ஸ். எங்களுக்கு அந்த படிக்கட்டு தான் உள்ள மேலே மூணாவது மாடியில் குடியிருக்கோம் நாங்கள். என்ட்ரன்ஸ் அது வந்து இப்போ வந்து நம்ம வந்து திரும்பி ரிட்டன் உள்ளே போகணும். முன்னாடியே எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா இதுதான் தொங்கும். என்னது ஸ்க்ரீனு, அப்புறம் வாசப்படி, அப்புறம் மேட்டு, அந்த பக்கம் செப்பல் நாங்கள் போ போடாத செப்பல்லாம் ஒரு சின்ன டேபிள் ரோஸ் செடி வச்சுருக்கேன். இது என்ட்ரன்ஸ் மேட்டு. எடுத்தோடனே ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறது லைட் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மிஷின், அதாவது என்னுடைய டெய்லரிங் மிஷின். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை ஒரு முழு மனசோடு எனக்கு திருப்தியாக தைக்க முடிகிறதே இல்லை. மிஷினில் உட்காரலாம் அப்படிங்கிற ஆர்வமே இருக்க மாட்டேங்குது. உட்காரலான்னு நினைப்பேன், ஆனால் உட்கார்றதில்ல. இது நான் இப்போ போட்ட கூடை, குட்டி கூடை எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இது எங்களோட டிவி, முன்னே பழைய டிவி இருந்துச்சு அந்த டேபிள், அப்புறம் ஸ்பீக்கரு, அந்த ஆம்பு அதெல்லாம் இருக்குது. மேலே அந்த டிவி வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஜன்னலில் மாட்டி வச்சுருக்கிறாரு. இது வந்து மீஷோவில் வாங்கினேன், நூற்றி ஐம்பது என்னமோ சம்திங், நாலு இது வந்துருந்துச்சி. அது அப்படியே மேலே இருந்து கீழே வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் ஒட்டி வச்சுருக்காரு. எங்கள் வீட்டுக்காரர் ஃபோட்டோ, என் சின்ன பிள்ளை ஃபோட்டோ. அப்புறம் அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா பாத்ரூம், அப்புறம் வாஷிங் மிஷின், அப்புறம் பக்கெட்டு. அந்த கட்டில் வந்து என்றைக்காவது யூஸ் பண்ணுவோம், இப்போ மட்டும் எடுத்துகிட்டு வந்து வைக்கவே இல்லைன்னா அந்த கட்டில் அந்த மூலையிலேயே தான் இருக்கும், அந்த வாஷிங் மிஷினோடையே தான் ஒட்டி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்தீங்கன்னா ஃபஸ்ட் இந்த பக்கம் கண்ணாடி, அந்த வாட்செல்லாம் மாட்டுறது, அந்த புது வருஷ காலண்டர் எங்களுக்கு வந்துருச்சு. அப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாமே அங்கே ஒரு டேபிள் வச்சுருக்கேன். பாப்பாங்களோட திங்ஸ் எல்லாமே அவள் அங்கே தான் வச்சுருக்கிறா. முன்னாடி என்ட்ரன்ஸ் இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன், நூற்றி அறுபது ரூபா வந்தது. இது ஏற்கனவே இது வீடியோ போட்டுனா இல்லை போடலன்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினதும் மீஷோவில் வாங்கினதும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீஷோவில் இல்லை, மீஷோவில் ரெண்டுமே ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். மீஷோவில் ஆர்டர் போடுறதே இல்லை. அப்புறம் கிச்சனில் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜு தான். ஃப்ரிட்ஜு பாத்திரங்கள் அந்த ஓரத்தில் எப்பயுமே சோப்பு வச்சுருவேன். இன்றைக்கி எல்லாமே க்ளீனாக இருக்குது. மேலே தட்டு, டம்ளர், சொம்பு, கரண்டி எல்லாமே அந்த மேலே அந்த இது வாங்கிட்டு வந்து அதில் போட்டேன். அது நூற்றி இருபது ரூபாய் மொத்தம் வந்தது. அப்புறம் அடுப்பு அடுப்பு தொடச்சி எல்லாம் நீட்டாக இருக்குது. அப்புறம் பா செலவு டப்பா எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் பாத்திரம், பெரிய பாத்திரம்லாம் கே அது என்ன மூடி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அது சாமி ஃபோட்டோ அங்கே வச்சுருக்கேன். தலை குளித்ததுனால அது மூடி வச்சுருந்தேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் வாங்கிட்டு வந்து இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அது வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நான் வேறு எதெல்லாம் மாற்றி வைக்கலான்னு பார்க்குறேன், மாற்றி வைக்க முடியல. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாமானம் அதெல்லாம் என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் எடுக்குவோம், அதிகமாக எடுக்க மாட்டோம். அப்புறம் எங்களது ரெண்டு ட்ரம்மு, பாரத் ஒன்று இண்டன் ஒன்று ரெண்டு இருக்குது. பாத்திரம் கழுவி வைக்கிற கூடாது. இது எங்களோட என்ட்ரன்ஸ். வீட்டுக்குள்ளே வர்றது இப்படி தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்தோடனே எதிர்பார்க்கறது கிச்சன் தான். அப்புறமா பெட்ரூம், பெட்ரூம்க்கு அடுத்து அந்த சைடு தான் பாத்ரூம். அது மாதிரி இது நான் சாத்திச்சுட்டு அது இருட்டாக தான் இருக்கும், லைட் போட்டுக்கிறேன். துணி இன்றைக்கி வந்து துணியெல்லாம் துவைச்சி மழை வருதுன்னு எடுத்துகிட்டு வந்து எல்லாம் போட்டிருக்கேன். வச்சுட்டு துணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து போட்டு அப்படியே ஃபேன் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா ஒரு இடத்துல காயாமல் இருந்துச்சு, அதனால் ஃபேன் போட்டு வச்சுருந்தேன். அது மேலே இதெல்லாமே யூஸ் பண்ணாதது தான், அதனால தான் மேலே வச்சுருக்கேன். அது அழகாக நான் அடுக்கி வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பிள்ளைங்க ரெண்டு எல்லாம் சேர்ந்து சேர்ந்து எடுத்து எடுத்து கலைச்சி கலைச்சி போட்டு வச்சிடுறாங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்காரோட ஸ்டாண்டு. இதை ரெண்டும் எங்கள் பிள்ளைங்க அடிக்கடி யூஸ் பண்ணுற துணிங்களை மட்டும் இந்த ஸ்டாண்டில் வச்சுருக்கேன். அதே நாங்கள் படுக்கிற பாய். ஸோ thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.